பிறகு ஒரு சிறப்பான ஒரு கொண்டாட்டத்தை அரங்கேற்றிக் கொண்டிருக்கின்றது. இந்த அரங்கேற்றத்தை சிறப்பாக இந்த இடத்திலே நடைபெறுவதற்காக எங்களுக்கு எல்லா வழிகளிலும் உதவி புரிந்த ஏற்பாடுகளை செய்த இறைவனுக்கு இந்த இடத்தில் முதலாவது நன்றியை தெரிவித்துக் கொண்டு வழங்குகின்ற சந்தர்ப்பத்தில் நாங்கள் விளையாட்டில் மாத்திரமல்ல கல்வியிலும் இந்த தேசிய ரீதியில் வரை
ஏற்றுக்கொள்வதற்காக திரு சேனா செல்வ சுதேசன் அவர்கள் மற்றும் பிரதம அதிதி திரு டி இதயகுமார் அவர்கள், கௌரவ விசேட அதிதி பாடசாலையினுடைய முன்னாள் அதிபர் திரு மாவண்ண அங்கு மைதா
ஏறாவூர் பற்று கோட்டக்கல்வி பணிப்பாளர் திருவாளர் டி அதிபர் சுகுமாரன் ராஜ்குமாரன் ஐயா அவர்களை இந்த சான்றிதழினை வழங்கி வைக்குமாறு அன்போடு மைதானத்தின் மத்திய பகுதியில் ஆரம்பிக்கப்பட இருக்கின்ற போட்டியாக பதினாறு வயதின் கீழ் பதினால் இந்த போட்டியில் பங்கு கொள்கின்ற போட்டியாளர்களை உடனடி மாணவர்களிடையே இலைமறை காயாக வரைந்து காணப்படுகின்ற அந்த இந்த வழியில் பரிசுகளை வழங்கி வைத்து வித்தியாலயத்தின் அதிபர் திருவாளர் சுகுமாரன் ராஜ்குமார் ஐயா அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்.
நூறு மீட்டர் ஓட்ட நிகழ்வில் கலந்து கொண்டு வெற்றியீட்டிய மாணவர்களுக்கான இல்லத்தினைச் சேர்ந்த கே சேருசா அவர்களும், இரண்டாம் இடத்தினை பெற்றுக்கொண்ட வள்ளுவர் இல்லத்தினைச் சேர்ந்த டி இலக்கியா அவர்களும், மூன்றாம் இடத்தினைச் சேர்ந்த கம்ப தர்மிகா அவர்களும் இந்த சான்றிதழினை பெற்றுக்கொள்ள இருக்கின்றனர். மெய்வல்ல திறனாய்வில் கலந்து கொண்டு வெற்றியீட்டிய மாணவர்களுக்கான சான்றிதழ் வழங்கும் நிகழ்வு ஒன்று இடம்பெற காத்திருக்கின்றது. அந்த அடிப்படையில் இருபது வயதுக்குட்பட்ட சான்றிதழ் வழங்கும் நிகழ்வு அங்கே இடம்பெற காத்திருக்கின்றது. அந்த அடிப்படையில் மூன்றாம் இடத்தினை கம்பர் இல்லத்தினைச் சேர்ந்த ஏ யோகிதா அவர்களும், இரண்டாம் இடத்தினை வால்மீகி இல்லத்தினைச் சேர்ந்த எம் கீர்த்திகா அவர்களும், முதலாம் இடத்தினை வள்ளுவர் இல்லத்தினைச் சேர்ந்த எம் வினுசாயினி அவர்களும் பெற்றுக் கொண்டிருந்தனர். எனவே இந்த போட்டி நிகழ்வில் கலந்து கொண்டு வெற்றியீட்டிய மாணவர்களை விரைவாக சான்றிதழ் வழங்கும்
கொள்கின்றோம்.
மூன்று இல்லங்களைச் சேர்ந்த இரண்டு ஆண் ஆசிரியர்கள், அதே போன்று வீதத்தில் இந்த கலப்பு அஞ்சல் போட்டி நிகழ்வில் கலந்து கொள்வதற்கு வருகை தருமாறு உங்களை இருநூறு மீட்டர் ஓட்ட நிகழ்வும் தற்சமயம் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த வழியில்
கௌரவமானது திருவாளர் மாவண்ணா தவராஜா ஐயா அவர்களுக்கு வழங்கப்பட காத்திருக்கின்றது. இந்த நிகழ்வில் பாடசாலை அபிவிருத்தி சங்கம் மற்றும் பழைய மாணவர்கள் அதிதிகளை கலந்து சிறப்பிக்குமாறு வேண்டிக் கொள்கின்றோம். கடந்த காலங்களில் கிரான் மத்திய கல்லூரியுடைய தாம் பொறுப்பேற்ற காலத்திலிருந்து எங்களுடைய பாடசாலையினுடைய ஆசிரியர் குழாம், அதே போன்று பாடசாலை அபிவிருத்தி சங்க உறுப்பினர்கள், அதே போன்று பழைய மாணவர்கள் அமைப்பினருடன் இணைந்து பல்வேறுபட்ட திட்டமிடலின் கீழ் கிரான் மத்திய கல்லூரியுடைய கல்வி அதே போன்று பௌதிக வள மேம்பாட்டுக்காக பல்வேறுபட்ட சேவையினை ஆற்றியிருந்த பாடசாலை விளையாட்டு மைதானத்திற்கான தேவையினை பாடசாலை சமூகம் அபிவிருத்தி சங்கம் மற்றும் பழைய மாணவர்கள் அனைவருக்கும் கிரான்.
எனவே இந்த போட்டியில் கலந்து கொள்கின்ற எமது பழைய மாணவிகளை உடனடியாக ஆரம்பிக்கும் இடத்திற்கு செல்லுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். இதனைத் தொடர்ந்து எத்தகைய திறன்களை வெளிப்படுத்தி இருந்தோமோ அத்தகைய திறன்களை இன்றும் எத்தனை வயதானாலும் என்ன என்ன நடந்தாலும் நாங்கள் எமது திறன்களை விட்டுக் கொடுக்க மாட்டோம் என்று மிகவும் சிறப்பாக பழைய மாணவர்களுக்கான அந்த அஞ்சலோட்ட நிகழ்வில் தமது திறன்களை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள் எமது கிரான் மத்திய கல்லூரியின் பழைய மாணவர்கள். உடனடியாக பழைய மாணவிகளுக்கான எனவே இந்த போட்டியில் கலந்து கொள்கின்ற பழைய மாணவிகளை உடனடியாக கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
அமெரிக்கா இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. அந்த அடிப்படையில் கடந்த சில நாட்களுக்கு முன்னர் இந்த உக்ரைனுக்கான விமானமானது பிறிதொரு சகல பயணியர் குலைந்து காணப்படுவதனால் இலங்கையிலிருந்து என்றது.
சுகுமாரமணி அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். வள்ளுவர் இல்லத்தினைச் சேர்ந்த தர்மிளா அவர்கள் இவருக்குரிய கிண்ணத்தினை வழங்குவதற்காக கிரான் மத்தியனுடைய பழைய மாணவரும் சம்பியனாக தெரிவு செய்யப்படுகின்றார். வள்ளுவர் இல்லத்தினைச் சேர்ந்த
இவருக்குரிய கிண்ணத்தினை கிரான் கிழக்கு கிராம அபிவிருத்தி சங்க தலைவர் திரு அரவிந்தன் அவர்களை இந்த இவர் திரு பிரபாகரன் அவர்களை நாங்கள் அன்போடு அழைக்கின்றோம்.